Hi friends, I am Doctor Subalakshmi. Welcome to my channel. இந்த வீடியோவில் தாய்ப்பால் கொஞ்சம் அதிகமாக சுரக்கிறதுக்கு எந்த உணவுப் பொருட்களை நம்ம சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு தனியாக ரிசர்ச்சோ ஸ்டடியோ இல்லை, ப்ராக்டிக்கலாக எக்ஸ்பீரியன்ஸில் நான் பார்த்ததுலேருந்து சில பொருட்கள் உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தாய்ப்பால் கொடுக்குற அம்மாக்கள் ஓட்ஸை உணவில் சேர்த்துக்கலாம். oats வந்து ஹோல் oats, அதாவது பாலிஷ் பண்ணாத ஓட்ஸை சேர்த்துக்கணும். ஓட்ஸில் நிறைய ஃபைபர்ஸ் இருக்குது, அயன் நிறைய இருக்குது. இரும்பு சத்து பால் ஊறுறதுக்கு தேவையான ஒன்று. அதனால oats உடம்புல சேர்த்துக்கிட்டோன்னா அம்மாவுக்கு பால் ஊறுறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். oats எந்த வகையில் சேர்த்துக்கலாங்கிறத பார்க்கலாம். ஓட்ஸை வந்து ஓவர் நைட் ஊற வச்சுட்டு அதை ஒரு கஞ்சி மாதிரி நம்ம சாப்பிட்லாம். இல்லைனா ஓட்ஸை வந்து ஸ்மூதியாக மற்ற பழங்கள் கூட சேர்த்து அதை சாப்பிட்லாம். அது தவிர கேக் மாதிரி சின்ன மஃபின்ஸாக செஞ்சும் சாப்பிட்லாம். வெள்ளைப்பூடு எதிர் சக்தியை பூஸ்ட் பண்ணி கொடுக்குது, தாய்ப்பால் சுரக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. வெள்ளைப்பூடை வேக வச்சு சாப்பிட்றது நல்லது. அதே சமயம் வெள்ளைப்பூடை மற்ற சூப் கூடையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் காய்கறிகள் வேக வச்சு அதை ரோஸ்ட் பண்ணும்போது வெள்ளைப்பூடு சேர்த்து சாப்பிட்லாம். குழம்புகள்லையும் வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். அடுத்த உணவு பச்சை கீரைகள். கீரைகளில் கால்சியம் நிறைய இருக்குது, அயன் நிறைய இருக்குது. ரெண்டுமே பால் ஊறுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லானது. அதனால் இந்த கீரைகளை உணவில் சேர்த்துக்கணும். ஆனால் கீரைகளை பச்சையாக சாப்பிடக்கூடாது, குக் பண்ணி தான் உணவில் சேர்த்துக்கணும். எல்லா சாலட்ஸ்லேயுமே இந்த கீ கீரைகளை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுத்தது barley. barley பால் சுரக்கிறதுக்கு தேவையான ப்ரோலாக்டின் ஹார்மோனை இன்க்ரீஸ் பண்ணுது. அதனால அது பால் சுரக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. பார்லியை தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி barley வாட்டராக நம்ம குடிக்கலாம். பார்லியை காலையில் நேரம் கஞ் barley கஞ்சா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம சாப்பிட்லாம். அதே மாதிரி வெஜிடபிள் சாலட்ஸ்லேயும் இந்த பார்லியை நம்ம ஆட் பண்ணி சாப்பிட்லாம். அடுத்தது கேரட். கேரட்டில் விட்டமின் ஏயும் பீட்டா கேரட்டினும் இருக்குது. அது த பால் கொடுக்குற அம்மாக்களுக்கு ரொம்பவும் ஹெல்த்தியானது. கேரட்டில் நிறைய சுவையான டிஷ்ஷஸ் நிறைய பண்ணி நம்ம சாப்பிட்லாம். கேரட் கூட்டாக வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா அதை ஒரு கேரட் ஜூஸ் பண்ணி அதை சாப்பிட்லாம். கேரட் ஜூஸ் நல்ல ஹெல்த்தியானது. கேரட்டை ஹம்மஸ் கூட மிக்ஸ் பண்ணியும் சாப்பிட்லாம். ஹம்மஸ்ங்கிறது கொண்டக்கடலையில் தொட்டு சாப்பிட்ற மாதிரி செய்கிற ஒரு டேஸ்டியான டிஷ். அடுத்த பொருள் வெந்தயம். வெந்தயம் அம்மா கிட்ட தாய்ப்பால் அதிகமாக சுரக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. வெந்தயத்தை நம்ம பல வகையில் சேர்த்துக்கலாம். வெந்தய தண்ணியாக நம்ம குடிக்கலாம். வெந்தயத்தை ஒரு நாள் நைட் ஃபுல்லாக ஊற போட்டு அந்த தண்ணியை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி அதை குடிக்கலாம். அது தவிர வெந்தயத்தை டீலையும் சேர்த்து நம்ம குடிக்கலாம். வெந்தயத்தை காய்கறிகள் சமைக்கும்போது அது கூட சேர்த்தும் நம்ம சாப்பிட்லாம். வெந்தய லட்டு செஞ்சு சாப்பிட்லாம். அதுவும் ஒரு ஹெல்த்தியான டேஸ்டான ஒரு டிஷ்.
அதுக்கப்புறம் சப்பாத்தி ரோட்டி செய்யும்போது வெந்தயத்தை கொஞ்சம் ஆட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்த பொருள் சோம்பு. சோம்புல ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் மாதிரி சில ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அதனால அது தாய்ப்பால் சுரக்க கொஞ்சம் அதிகமாக சுரக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. சோம்புவை ஒரு வாசனை பொருளாக நம்ம எல்லா உணவுகளையும் சேர்த்துக்கலாம். வெஜிடபிள் ஸ்டூ, வெஜிடபிள் சாப்ஸ் இதிலெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் ஆல்மண்ட் பற்றி நம்ம பார்க்கலாம். ஆல்மண்ட்ஸ் அதாவது பாதாம் பருப்பு தாய்ப்பாலுடைய குவான்டிட்டி அண்ட் குவாலிட்டி ரெண்டையுமே கூட்டுது. அதில் magnesium, copper, iron, zinc minerals இருக்குது. விட்டமின்ஸில் B one, B two, B three and vitamin E இருக்குது. நிறைய கேலரிஸ் இருக்குது. கையளவு பாதாம் பருப்பை எடுத்து நம்ம நைட் ஊற வச்சு அதை அடுத்த நாள் காலையில் சாப்பிடலாம். ஆல்மண்ட்லேருந்து தயாரித்த மில்கை வச்சு மில்க் ஷேக்காக சாப்பிட்டுக்கலாம். அதை ஸ்மூதியாகவும் மற்ற பழங்களோடு சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். பாதாம் பருப்பு ஸ்வீட்லேயும் வச்சு நம்ம அதையும் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் ஸ்வீட் ரொம்ப சேர்க்க வேண்டாம், அளவோடு அதை சாப்பிட்டுக்கலாம். அடுத்தது ப்ரௌன் ரைஸ். ப்ரௌன் ரைஸில் அயன், ஃபோலேட், மெக்னீஷியம் இவ்வளவும் இருக்குது. அதனால ஒயிட் ரைஸ்க்கு பதிலாக நம்ம ப்ரௌன் ரைஸை சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். அடுத்தது கொண்டக்கடலை. கொண்டக்கடலையில் பிளான்ட் ஈஸ்ட்ரோஜன்ஸ் இருக்குது. அதனால் தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு இன் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுது. கொண்டக்கடலையை நம்ம வெஜிடபிள் சாலட்ஸ் கூட சேர்த்து சாப்பிட்லாம். இல்லைனா அது தனியாக வேக வச்சு கூட தாளித்து சாப்பிட்டுக்கலாம். இல்லைனா அதை ஹம்மஸாக சாப்பிட்டுக்கலாம். ஸோ இப்படி நிறைய உணவுகள் நம்மளுக்கு தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஆனால் ரொம்ப ரொம்ப முக்கியமானது தண்ணீர். ஒரு நாளைக்கு குறைஞ்சது மூணு லிட்டர் தண்ணி கட்டாயம் குடிக்கணும். நம்ம ஹைட்ரேட்டடாக இருந்தால் தான் தாய்ப்பால் நல்லா சுரக்கும். இது தவிர பப்பாளி பழம், வாட்டர்மெலன், சீனி கிழங்கு, சுரக்காய், இஞ்சி இந்த உணவுகளையும் கொஞ்சம் உணவில் சேர்த்துக்கிட்டோன்னா இதுவும் தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். ஆனால் தாய்ப்பால் ஊறுறதுக்கு மிகவும் முக்கியமான ஸ்டிமுலஸ் அம்மாட்ட குழந்தை வாய் வச்சு பால் குடிக்கிறது தான். இந்த வீடியோவில் எந்தெந்த உணவுகள் சேர்த்துக்கிட்டோன்னா தாய்ப்பால் ஊறுறதுக்கு கொஞ்சம் ஸ்டிமுலேட் பண்ணுங்கிறத பார்த்தோம். Thanks for வாட்சிங்.